வாழை மீன் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
வத்தப்பொடி 2 ஸ்பூன்,
மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இல்லாட்டி போடு. உப்பு போட்டுக்கலாம். நல்லா விரவலாம். வாழை மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன். மீன் சேர்க்குறது ஏ வைட்டமின் இருக்குது, சாப்பிட்லாம். 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறிட்டு வாழை மீன் பொரிக்க போகிறோம். ஊற்றிருக்கோம்.
வாழை
இப்போ வாழை மீன் பொரிக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், கடற்கரையில் போய் வாங்கிட்டு வந்த மீன். இப்போ மாற்றி போடலாம். இறால் இல்லை, அதனால தான். இப்போ போட போகிறதா ரெண்டாவது போட போகிறேன். வாழை மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் லைக் பண்ணுங்கள். எடுத்து போட போகிறோம்.
சொல்லு.
இங்கிலீஷில் ஆரம்பிக்கிறேன்.
மீனை சேர் பண்ண போகிறோம். வாழை மீனை பொரிச்சிருக்கோம்.
வாழை மீன் ரெடி. சுவையான வாழை மீன் வாழை பொரியல் ரெடி.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.